மத்தியான சோறு என்ன சாப்பிடலாம்? மதியம் சாப்பிட்றதுலையும் நம்முடைய பெரிய குறைபாடு, நம்ம வெறும் சோறை போட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். சோறு மிக குறைவாக இருக்கலாம், மிக குறைந்த அளவுல சோறும், நிறைய காய்கறி, நிறைய கீரை, பழத்துண்டுகள், இறைச்சி சாப்பிட்டா முதல் தேர்வு மீன்களா இருக்கணும். இந்த ஊர் பகுதியில காங்கேயம் பகுதியில கருப்பு கோழி இருக்கு. அந்த கருப்பு கோழி சித்த மருத்துவத்துல நாங்க ரொம்ப ரொம்ப உயர்ந்து சொல்லக்கூடிய, அதுல இருந்து மருந்து செய்வோம், கோக்குடாதி சூரணம்னு மருந்தே செய்வோம். அந்த கோழி வந்து கால் கால் பகுதி ஷூ போட்ட மாதிரி இருக்கும், அதனுடைய சதை பகுதி கொஞ்சம் கருஞ்செம்மையா இருக்கும். அந்த கோழி எடுத்துக்கொள்ளலாம், புலால் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சோறை மிக குறைவாக சாப்பிடும். வாரத்துக்கு இரண்டு நாள் குறைந்தபட்சம், வாரத்துக்கு ரெண்டு நாள் மூணு நாள் வெறும் சாலட் சாப்பிடலாம். வெறும் காய்கறி துண்டுகளை உடைத்து நல்ல காய்கறிகள், கீரைகள் இதுல போட்டு பழத்துண்டுகள் இவற்றை போட்டு உலர்ந்த காயெல்லாம் போட்டு சாலடு சாப்பிட்ற பழக்கத்தை வளர்த்து கொள்ளும். ஏன்னா நமக்கு பெரிய பிரச்சனையே வந்து திரும்ப திரும்ப அரிசியை மட்டுமே பிரதானமாக சாப்பிட்டது நமக்கான ஒரு பெரிய ஆபத்தாக வந்து கொண்டிருக்கு. திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்காங்க. அன்னைக்கெல்லாம் சாப்பிட்டாங்களே சார், கிட்டத்தட்ட பத்தாயிரம் வருஷமா நம்ம அரிசி தான். என்கிட்ட நிறைய பேர் முறையிடுவாங்க, எந்த நேரமும் நீங்க அரிசிங்கிறீங்களே. அரிசி மிகச்சிறப்பு தான். ஆனா அதை பட்டை தீட்டாம, பாலிஷ் போடாம, ரொம்ப வெள்ளை வெளையர் இல்லாம பாரம்பரிய அரிசிகளை கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஆறு வகைகளை நெல் ஜெயராமன் அவர்கள் வந்து ஒரு பாரம்பரிய அரிசிகளை பட்டியலிட்டாங்க. ஆனா நாம அதை எதையுமே சாப்பிட்றது இல்லை. நம்ம சாப்பிட்றது ரெண்டு மூணு வெரைட்டி, அதை தாண்டி வேற எதுவும் சாப்பிட்றது இல்லை. அப்படியான அரிசியை குறைவாக எடுத்துக்கொள்வோம். ஆனால் குறைந்தபட்சம் ஒரு இரண்டு மூன்று நாட்களாவது சாலட் மாதிரி சாப்பிட்ற நிறைய காய்கறிகளை அதிலே சில இறைச்சி துண்டுகள் போட்டு சாப்பிடலாம். இதெல்லாம் மேற்கத்திக்காரர்கள் உணவாச்சே. நல்ல விஷயங்களை மேற்கத்தியிலிருந்து நாம் எடுத்துக்கொள்வோம். சவுத் அமெரிக்கால உள்ளவங்க பூரா அப்படி சாப்பிட்றாங்க. நிறைய இறைச்சி துண்டுகளையும் காய்கறிகளையும் துண்டுகளாக்கி அதை மட்டுமே சாப்பிட்டு விட்டு போற தன்மை இருக்கு. அலுவலகத்துக்கு போறவங்க ஆபீஸ்ல இருக்கோம், காலையிலிருந்து மாலை வரை வேலை செய்துட்டு இருக்கோம். நடுவுல வந்து சாம்பார், ரசம், குழம்பு, காயின்னு சாப்பிட வேண்டியதில்லை. அவங்க இப்படியான ஒரு சாலடை சாப்பிட்டுட்டு ஒரு ஜூஸோ ஒரு ஸ்மூதியோ எடுத்துக்கொண்டு போகக்கூடிய பழக்கத்தை இனிமேல் நம்ம எடுத்துக்கொள்ளணும். இவ்வளவு நாள் இல்லைனாலும் பரவாயில்ல, இனிமேல் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு பழக்கத்தை நாம் வைத்துக் கொள்ளணும்.